Hello friends, நம்ம சேனலில் ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சேமியா உப்புமா ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து முந்திரி போட்டு தாளிச்சுக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் ஆனதும் நம்ம ஒரு வெங்காயம் நீல வாக்கில் நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து சும்மா லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்குனா போதும், ரொம்பலாம் வதக்க வேணாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற டைம்லேயே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதையும் வதக்கி விடுங்க. இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் காரத்துக்கு. பெரிய பச்சை மிளகானா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பழமாக வேணாம், கொஞ்சம் செங்காயாக இருக்கும்ல அந்த மாதிரி தக்காளி சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு விதைய எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம இதுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு, நான் கல் உப்பு சேர்க்குறேன், இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி நம்ம சேமியா எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பால், இப்போ சேமியா ஒரு கப்புனா தண்ணியும் ஒரு கப்பு, அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் ஒரு கிளறு கிளறிட்டு, சேமியா வந்து இது ஏற்கனவே கடையில் விற்கிற சேமியா தான், நல்லா வறுத்த சேமியா தான், அதை அப்படியே சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு இந்த சேமியாவும் இந்த தண்ணியும் கரெக்டாக இருக்கும் அளவு. அதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. உங்களுக்கு ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும் கலக்கும் போது, லைட்டாக தான் தண்ணி சேமியாவில் ஒட்டிகிட்ருக்கும். அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு சேமியாவை கிளறுங்க. இப்போ தண்ணி இல்லாமல் சேமியா எல்லாமே தண்ணியை குடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி தெளிச்சுக்கோங்க. தண்ணி ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி தெளிச்சுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு இதை வந்து ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக சேமியா நல்லா வெந்து வந்துடும். இதுலேயே நல்லா முக்கால் பாகத்துக்கு மேலேயே நல்லா வெந்து வந்துருச்சு.
சேமியா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி நிறைய நல்லா கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதை வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா சேமியா உப்புமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் இதே மெத்தடில் சேமியா கிச்சடி கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சேமியா உப்புமா நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் சூப்பராக வரும். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.